பசராட்டி மைக்கா புட்டி சவுண்ட் பார்ட்டியோட இரண்டாவது பிஜிஎம் இதோ.
பம்பர கண்ணாலே பச்சை குத்த வந்தாலே பத்திக்கிச்சு தேகம் ஒன்னாலே.
ஃபர்ஸ்ட் இந்த சாங் கரெக்டான்னு சொல்லுங்க.
இந்த பாட்டு தப்புன்னு நான் சொன்னேன்னா சார் வந்து என்ன டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி டம்முன்னு அடிச்சாலும் அடிப்பீங்க சார்.
இல்ல, ஸ்ரீகாந்த் தேவா சார் ஒத்துக்க மாட்டாரு, நமிதா மேடம் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த தூக்குன வலி எனக்கு தான் தெரியும்.
ஆஹா, தூக்குன வலி தெரிஞ்சவர் இங்கே நிக்கும் போது அவரோட பாட்டை அவரே மிஸ் பண்ண முடியுமா? It is the right answer.
பம்பர கண்ணாலே பச்சை குத்த வந்தாலே பத்திக்கிச்சு தேகம் ஒன்னாலே.
மச்சானே வாயேண்டா, மஞ்சள் தேச்சு போயேண்டா, அஞ்சாறு பொண்ணு தாயேண்டா.
இவ மேனி மகராணி என்ன கொட்ட வந்த தேனி, அட ஏண்டா உனக்கு இல்ல தாவணி.
பாடே.
கிட்ட தால கிட்ட தொந்த தக்கிட்ட தால கிட்ட தொந்த தக்கிட்ட தால கிட்ட தொந்தல கிட்ட தால கிட்ட.